சிம்பிளாக ஈஸியாக kala jamun சுகரும் மைதாவும் இல்லாமல் பண்ண போகிறோம். இது பிகினர்ஸ்க்கு பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நீங்கள் செய்யலாம். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் பால் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா கொதித்து வரும்போது இந்த மாதிரி கோதுமை பிரெட் இதை வந்து போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். இப்போது நம்ம ஒரு மாவு மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இந்த மாவு கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கணும், ஹார்டாக இருக்கக்கூடாது. ஸ்டிக்கியாக இருந்தாலும் உங்களுக்கு ஓகே தான். இப்போது இதுக்கு இடையில பாதாம், முந்திரி, பிஸ்தா, திராட்சை எது வேணாலும் நீங்கள் வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த மாவு கிராக் இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. உருண்டைகள் வந்து பார்த்திங்கன்னா லூஸாக தான் இருக்கணும், ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. சுகர் சிரப்புக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறமா தண்ணி ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம இதை வடிகட்டணும். ஏன்னா இதில் வந்து தூசு இருக்கும். இதுக்கப்புறம் இதை அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும், நமக்கு அந்த சுகர் சிரப் ரெடி ஆகிடும். ஃப்ளேவருக்கு ஏலக்காவும் ரோஸ் எசன்ஸும் போட்டுட்டு நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போது நல்ல சூடான எண்ணெயில் நம்ம ரெடி பண்ணி வச்ச பால்ஸை போட்டுட்டு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் தான் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் பண்ணிங்கன்னா ப்ரௌன் ஆகிடும். இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. நல்ல சூடான சிரப்பில் இதை போட்டுட்டு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லா இடத்துலையுமே இந்த நாட்டு சர்க்கரையோட சிரப், அதாவது வெல்லத்தோட சிரப் படும். இது கருப்பட்டியிலையும் பண்ணலாம், ப்ரௌன் சுகர்லேயும் பண்ணலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா அப்படியே பஞ்சு போல் ரெடி ஆகிடும். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே இது பர்ஃபெக்டாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக கெஸ்ட் யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை செஞ்சு கொடு.